தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொளி காட்சி வாயிலாக மதுரை நகரத்தில் மரபையும் பண்பாட்டையும் கொண்டாடும் மா மதுரை விழாவை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மதுரை தமுக்கம் மைதானத்தில் வணிகவரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் மதுரை எம்பி சு. வெங்கடேசன், மாவட்ட ஆட்சித் தலைவர் சங்கீதா, மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த், மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ் குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பூமிநாதன், கோ. தளபதி, மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன் மற்றும் யங் இந்தியன்ஸ் நிர்வாகிகள், பொதுமக்கள் பல கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய கோ. தளபதி, பூமிநாதன் அவர்களையும், வணக்கத்துக்குரிய மேயர் இந்திராணி பொன்வசந்த், துணை மேயர் நாகராஜ் அவர்களையும், அதே போல மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்களையும், மாநகர காவல் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி. மூர்த்தி அவர்களையும், மாண்புமிகு
திரு வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் நடைபெறும் மாமதுரை விழாவில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களே, மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே.